Thank you, thank you. First நான் வந்து சார் பார்க்கும்போது, சார் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணாங்க. நான் யூஎஸ்ல இருந்தப்ப. அப்போ அவரோட குரலை கேட்டு நான் வந்து அப்படியே பயந்துட்டேன். ஐயோ இவரா, இவர் ரொம்ப டெரரான அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ இவர் கூடாது, என்ன பண்றதுன்னு தெரியல, ரொம்ப பதறிட்டேன். ஏன்னா சாரோட குரல் கேட்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி கண்ணீர் கண்ணீர்னு இருக்கும். ஆனா அப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு எல்லாமே வேற அப்படின்னு சொல்லிட்டு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து சார் வந்து எனக்கு எங்கேயோ இருக்காரு, எனக்கு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இது ஆக்சுவலி எனக்கு வந்து ஒரு படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனியில வேலை செஞ்சவர் மூலியமா எனக்கு தெரியும். ஆனா நான் சார் கிட்ட நான் கேட்டேன் நான். அதுக்கப்புறம் ஆமாப்பா நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே அதை கடந்து போயிட்டாங்க. ஒரு படம் அன்பறிவுன்னு சொல்லிட்டு அந்த படத்துல வந்து சார் கேட்டிருக்காங்க. சார் நடிக்கிறது இல்லை இப்போ அதிகமா, எவ்வளவு காலம் இருந்தாலும் வேணாம் வேணாம்னு சொல்லிடுறாங்க. பட் சார் வந்து அவங்க வந்து ரொம்ப அழுத்தி கேட்டிருக்காங்க. சார் வந்து ஹையா கோட் பண்ணிருக்காரு. ஏன்னா எனக்கு இதுதான் வரும், இல்லைன்னா வர மாட்டேன்னு இருக்காரு. ஓகே இவ்வளவு கேட்டாருன்னு சொல்லி, ஆனா அவங்களும் வந்து சார் தான் பண்ணி அவனு சொல்லி கொடுத்தாங்க. பட் சார் முடிச்சுட்டு எங்கிருந்து வரும்போது ஃபுல்லா ஷூட்லாம் முடிச்சுட்டு வரும்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த காசு அப்படியே வாங்கி அந்த மூவில ஒர்க் பண்ணவங்க எல்லாத்துக்குமே அந்த காசு வந்து தங்க நாணயமா கொண்டு வந்தாங்க. இது வந்து அந்த டைம்லயும் சரி, இப்போ வரைக்குமே சரி, எந்த ஒரு மீடியாலையுமே எதுலையுமே வந்து சாரும் சொல்லல, இல்ல வந்து இது வந்து ஒரு எந்த ஒரு ஒரு பிஹைண்ட்ஸ்க்கான எதுவுமே வந்து வெளியே வரல. ஸோ இப்போ வந்து இது தெரியறதுக்காக பண்ணாம சார் வந்து இவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டனால தான் வந்து இந்த மாதிரி நல்லதா நடக்குதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதுவும் இல்லாம நிறைய பண்ணியிருக்காங்க. ஸோ அது எனக்கு வந்து அப்புறம் அப்புறமா தெரிய வந்துச்சு. So very honoured actually sir கூட வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சது. ஃப்ரெண்ட்ஷிப் சொல்றத விட அவர் வந்து என் ஃபேமிலியாக வந்து ட்ரீட் பண்ணுவார் வீட்டுக்கு போகும்போது. நான் வந்து ரொம்ப லக்கி நான் நினைக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு sir. Thank you so much and thanks Dhanush. எல்லாம் வந்து ஒன்றா தான். நீ ஆக்சுவலி இல்லைன்னா நான் வந்து ஷேர் பண்ண பழகிக்க முடியாது. And wish you guys the best. Very happy for you guys.
Nelson, இந்த சங்கீத ஹல்தி எல்லாம் நடந்தது அண்ட் your family, அதை பத்தி கண்டிப்பா பேசுவாங்க.
இந்த சங்கீதம்னா எனக்கு என்னன்னே தெரியாது, ஹல்தினா எனக்கு என்னன்னே தெரியாது. நம்ம ஊர்ல கிராமத்துல நலுங்கு வைப்போம் அப்படிலாம் ஏதோ சொல்லுவாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாங்கெல்லாம் வந்து கலைஞருடைய சிஷியனுங்க. என்னுடைய திருமணமும் கலைஞரோடு தான் தாலி எடுத்து கொடுத்தாங்க. வந்தாரு, தாலி எடுத்து கொடுத்தாரு, அப்படியே மாட்டினேன், அதோட சரிஞ்சு போச்சு. எனக்கு அப்புறம் இந்த சாங்கியம்னா எனக்கு தெரியாது. தம்பி வந்து ரொம்ப ஆசைப்பட்டான் ஜப்பான். 8 ஆண்டு காலமா அவன் ஜப்பானை பார்க்கணும் டாடி, என்னை எப்படியாவது, ஏன்னா 8 ஆண்டு காலமா அவன் எங்கேயுமே ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போகல. அதனால என்னை எப்படியாவது நான் விரும்புகிற ஜப்பான் கூப்பிட்டு போங்க, நான் பிறந்த இந்தியா கூப்பிட்டு போங்க, இந்த ரெண்டே ஊர் தான் நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். நான் அதுக்கு தான் நான் இவ்வளவு பயணத்தை ஏற்பாடு பண்ணேன். ஆனால் இந்தியா போக மாட்டேன் சூழ்நிலை வந்ததுனால அப்போ நான் ரொம்ப வருத்தப்பட்டு, தம்பி இந்த மாதிரி ஆயிடுச்சுடா, பொண்ணு உனக்கு அமைஞ்சிருச்சு, அதனால் நம்ம வந்து டூரை கேன்சல் பண்ணிட்டு, நோ டேடி, நான் 8 வருஷமா கேட்குறேன், என்னை ஜப்பான் நீ கூட்டி போய் ஆகணும். சரிடா, கல்யாணம் அமையுதுடா, பொண்ணு அமைஞ்சாச்சுடா, உன்னுடைய லைஃப் பார்ட்னர் வந்தாச்சுடா, அது முக்கியம் இல்லை எனக்கு, அதுவும் முக்கியம் இதுவும் முக்கியம்.
நான் எப்படி பண்றது? ஜப்பான்ல வைங்க கல்யாணத்தை. எப்படிங்க நீங்க கல்யாணம் நடத்துவீங்க அப்படின்னா, உள்ள ஆசைப்பட்டா எத்தனை கோடி செலவானாலும் பண்ணுவோம். அவன் ஆசையை நிறைவேற்றும். அவன் என்னெல்லாம் ஆசைப்படுறானோ அதெல்லாம் செய்ய வேண்டியது ஒரு தகப்பங்கிற கடமை, என்னுடைய பெற்றோருடைய கடமை. அதை செய்யணுங்கிறத நான் நினைச்சு இதை எடுத்தேன். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய அத்துணை பேருடைய அன்பு அரவணைப்பு உங்களுடைய ஒத்துழைப்பு கிடைச்சதுனால நீங்க மிகப்பெரிய ஈவெண்ட் அது நடக்குது. ராமேஸ்வர் உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வந்த அத்தனை பேருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.